கிளப்புங்கள்.
சின்ன பொண்ணுனா ஒரு செந்தூர பூனா.
டேய், பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்னடா பார்வை? அங்க என்ன பார்வை? அங்க என்ன புட்டு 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 புட்டாடா?
செங்கமலம்னா புது தேன் கிண்ணம்னா.
அங்க பாருங்கப்பா.
உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ?
ஐயோ, எல்லாமே அழகா இருக்குது.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
எங்கே தொட்டு எங்கே தொட்டு எங்கே தொட.
Nimda Dozras tell me Inozuku Lohakwe.
எண்ணம் தாசா.
கஞ்சா அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருதுடா.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
ரகசியத்தை மழை துளி கம்பலமாக்கி.
Very nice.
மணியண்ணே, யார் அந்த பொண்ணு?
சுசீலாவோட சித்தி பொண்ணா, பேர் சுகந்தி. செம்ம டெல்லி சிட்டுப்பா.
நான் குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம்.
அடேங்கப்பா, எவ்வளவு பெருசா வளர்ந்து.
மோட்சம் பெறும் நான் கடிச்ச தக்காளி பழமும்.
நீங்க பாக்குறதுக்கு சும்மா அழகா வெள்ளையா தல தல தலன்னு சின்ன தம்பி குஷ்பு மாதிரியே இருக்கீங்க.
4 கோடி ஏலம் போவோம்.
பாத்ரூம்ல குளிக்கும் போது உன் கட்டழக அணு அணுவா கண்டு ரசிக்கிறதுக்கு நான் பாத்ரூம் சவத்துல பல்லியா இருந்திருக்க கூடாது.
பரவாயில்ல, பாத்துட்டு போடா. பாத்துட்டு போடாவா? பாக்குற மாதிரியாடா இருக்குது அது.
இது என்ன சப்போர்ட் இல்லாம நிக்குது?
என்னென்ன அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
மூட்டை மூட்டையா ஆசை ஏறுது, மூடி வச்சு மூடி வச்சு.
அண்ணே.
என்னடா?
எனக்காவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கண்ணே.
என்னத்துக்குடா?
என் கடைசி காலத்தை இங்கேயே ஓட்டிக்கிறேன்.
எடையும் கூடுது.
நான் தான் பாப்பா வேலை செய்ய போறேன். நான் தான் செய்ய போறேன். நான் தான் வேலை செய்ய போறேன். நான் தான், நான் தான், நான் தான், நான் தான்.
விளக்காணச்சா விவரம் என்ன ஒத்திக பார்த்தா
என்ன கண்ணு கூசுது? என்னது இது?
தப்பு இல்லை.
என்ன பண்றது? காலையில மூடு ஏத்துறாளே.
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இல்லையே. ஏன்?
அப்ப நீ தாண்டி வேணும். நீ
கட்டுனா இவளை கட்டுறது, இல்லைன்னா காலம் பூரா ஆஞ்சநேய சாமியா வாழ்ந்துடுறது.
சிவாஜி, சிவாஜி கொல்ல பாக்குறாங்கப்பா, ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணுப்பா.
இரவு விடியும் மட்டும்
என்ன அழகா இருக்க. பாவாடை தாவணியில பார்த்தா பரபரப்பா இருக்க, மாடர்ன் ட்ரெஸ்ல பார்த்தா ஒரு மார்க்க மார்க்க.
என்ன விட்டு விலகி போகிறேன்.
உன்னை பார்த்தாவே என் மனசை கட்டுப்படுத்த முடியலையே. உன்னை பார்த்த உடனே நான் ஒரு கட்டுக்கடங்காத காளையா மாறிடுறேன்.
ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்து.
அண்ணி முன்னைக்கு இப்ப எப்படி இருக்காங்க?
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ தெரியும்.
என்னுடைய தேகம் இது எங்க எப்போ வெக்கப்படும். என்ன ஒரு வாட்டி கேளு, அர்த்தமில்லா வார்த்தைகளில்.
செம்மர கட்டில செதுக்குன மாதிரியே இருக்காளே. டே அழகு, ஓ அழகுக்கு தகுந்த அழகு இவதான்.
குத்து மதிப்பா போந்துட வேண்டியதா.
முதலாளி பெரிய சர்க்கஸ் காரியா இருப்பா போல இருக்கு. கைவசம் எவ்வளவு பெரிய வித்தை வச்சிருக்கா.
வெள்ளிக்கிழமை தலைமுழுகி மல்லி
மதுரை வந்து இறங்கின உடனே மல்லி வாசனை வீசுதடா. What figure, what figure.
கோடி ஃபிகர்களிலே சிறந்த ஃபிகர் எந்த ஃபிகர்?
மல்லிகைப்பூவா தலையில் வச்சேன், மல்லிகைப்பூவா.
நெஞ்சத்தை கொள்ளையடித்துக் கொண்டோடும் மதுரை மாட வீதி மல்லிகா.
சரி அழகினிலே மண் உருகுதையா, மதுடிக்கு மயங்காத பாம்பை
தலையில் வச்சேன்.
பையா நாங்கள் மதுரை மல்லி மணக்குது சொல்லு, மதுரை மல்லி மணக்குது சொல்லு, மதுரை மல்லி.
நந்தவிக்கு
நல்ல தேன் இருக்கு, பொன் வண்டு பார்த்திருக்கு.
என்ன ஒரு டைப்பா சிரிக்கிறா?
இன்னும் என்ன தாமதமோ, மாமனுக்கு சம்மதமோ?
பாயிண்ட்லயே அடிக்கிறாளே.
இப்பவே சொந்தம் கொள்ளவே கொஞ்சம் என் அருகில் வாமா.
இந்த மாதிரி வெள்ளை இடுப்பெல்லாம் வெயில் படக்கூடாது, பட்டா கலர் போயிரும்.
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
ஒரு காதல் கடிதம் விழி போடும்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
இருட்டு கடை ஹல்பாட்டி போயிட்டு போல.
முரட்டு பையா முறுக்காத.
பொண்ணு மூஞ்சியே சரியில்லை. மூஞ்சியா அது?
நீ மூஞ்சியா பார்த்த?
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ. 90s தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை.
ஓராஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணும் பதமா, பின்ன ஓட தண்ணிக்குள்ள முங்கி.
யோ மாமா, இங்க பாருயா, இங்க பாரு.
குளிக்கணும் சுகமா, மெல்ல லாவகமா, முதுக தேய்க்கணும் எதமா.
நீ சொல்லும் போது நம்பலனா செம பீஸா இருக்கே.
சரியான வேலை இருக்குது பாய்.
என்ன சைஸ், என்ன கலரு, என்ன பிகர்.
தாமரை, நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை.
எந்த மாதிரியா வரலா இருந்தாலும் இத்தினோண்டு உலக எடுத்தா குத்துப்பட்டாகணும். என்ன நான் சொல்றது புரியுதா இல்லையா மரமண்டைக்கு?